ஏய் ஏய்
ஐயா வடக்க பழக்க விடாமல் இருங்க, யாரும் பேசக்கூடாது, யாரும் பேசாதுங்க.
ஏய் ஐயா பிள்ளை இல்ல மன்னருக்கு பிள்ளைகளி தீர்த்தவரே, மதளை இல்ல மன்னருக்கு மதளகளி தீர்த்தவரே, குழந்தை இல்ல கோசலைக்கு குழந்தைகளி தீர்த்தவரே, திருக்கடலில் பள்ளி கொண்ட அதியே நெடியமாலே மக்களுக்கு எடு பார்ப்போம், எடுகணக்கும் நான் பார்ப்போம், குறை இருந்தால் குறைத்திடுவோம், நிறைவிருந்தால் சிரித்திடுவோம், பிறப்பிலும் நான் இருப்பேன் மக்களே, இறப்பிலும் நான் இருப்பேன். அது ஒரு புள்ள பண்டம் கேட்காது, எந்த பிள்ளைன்னு கேளுங்கய்யா.
சின்ன பிள்ளை யாரும் பட்டம் கேட்கா?
சின்ன பிள்ளை யாரும் பண்டம் கேட்கலா?
சின்ன பிள்ளை எதுவும் பட்டம் கேட்டு தொந்தரவு பண்ணுதா? அந்த ஆளுக்கு கணக்கு வந்துருக்கு வாங்க.
அம்மா, சின்ன பிள்ளையில பண்டம் கேட்க யாரு?
சின்ன பிள்ளையாரும் பண்டம்
சின்ன பிள்ளை யாரும் பட்டம் கேட்காமா? உங்கள்கிட்ட தொந்தரவு பண்ணுதா?
வடக்கு இருக்கீங்களா? சின்ன பிள்ளையாரும் பண்டம் கேட்ட அளவுதா?
ஏன் சிறு பிள்ளையில பண்டம் கேட்டாளுடா?
அதான் வருது.
வரீங்களா?
வர வாங்க வாங்க,
சொல்லக்கூடாதா? ஏம்மா வாங்க நீங்கள்.
உள்ள வாங்க, முன்ன சீக்கிரம் வாங்க.
ஏம்மா உள்ள பண்டம் கேட்ட அழுதுச்சா? என்ன பண்டம் கேக்கு?
அங்கே யார் வச்சிருக்கா?
இல்லை சாப்பிடுமா? இந்த வச்சுக்கோ, இங்க வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ.
அப்படியே உட்காருங்க.
பிடிமா பாபு.
போட்டு
அந்த சந்திரனும் நானாவேன், சூரியனும் நானாவேன், சுத்தகிரி வைகுண்டமும் நானாவேன். ஆனானேன் மயனோ பெண்ணானேன் அடங்கா சுருவமானேன். 2 மாசத்துக்கு முன்னாடி வெள்ளி பொருள் கண்டெடுத்து யாரு வாங்க?
2 மாசத்துக்கு முன்னே வெள்ளி பொருள் கண்டெடுத்திருக்கிறான்.
சாலையில கடந்து வெள்ளி பொருள் எடுத்திருக்க அந்த ஆள் இருக்கு வாங்க.
வழிபாதையெல்லாம் கண்டெடுத்திக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
வெள்ளி பொருள் சாலையில கிடந்திருக்கு, கண்டெடுத்திருக்கிய வாங்க.
அந்த ஆள் வாங்க, அந்த ஆள் கணக்கு வந்துருக்கு. வெள்ளி பொருள் கண்டெடுத்தாரு.
ஆள் இருக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி
ஆ வாரா இருக்கியா? சீக்கிரம் வாங்கய்யா, டக்குன்னு வருதியா வருதியா, சீக்கிரம் வாங்கய்யா. அப்படி
கண்டெடுத்தீங்களோ? என்ன பொருள்?
ஒரு ஸ்பூன்
வெள்ளி பொருளா? எங்க வச்சு கண்டெடுத்திய?
ரோட்டில் இருந்தா
உங்க பொருளா? அடுத்த ஒரு பொருள் தானே, நம்ம பொருள் இல்லை ஐயா, அது அடுத்த ஒரு பொருள் தானே, அது நமக்கு தேவையில்லைல்ல.
யாருன்னு தெரியல.
எடுத்து என்னங்க?
வைக்கல, கொடுத்தேன்.
எத்தனை ரூபாய் கொடுத்திய?
இல்லை போய் என்ன இருக்கும் அவ்வளோ 300 ரூபாய்க்கு இருக்கும்.
எவ்வளவுக்கு? 300 ரூபாய்க்கா?
நான் கொடுக்கல, மாமனார் கொடுத்தேன்.
கொடுத்தாச்சு. 300 ரூபாய்க்கு 250 இருக்குமா?
சரி, அவ்வளோதான்.
சரி, தப்பு இல்லை.
சரி,
இங்க எத்தனை பேர் இருப்பாங்க?
100 ரூபாய் இருக்கும்.
என்ன கேட்க வந்திருக்காரு?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சீரழிந்து மக்களே சீரழிந்து துன்பப்படும் கதையாச்சி. ஓடி உழைத்து பார்த்தேன், ஆனா ஒண்ணுமற்ற பாவியானேன். வாழ்வதே துன்பமாச்சி, மாழ்வதிலும் இன்பமாச்சி. என்ன கேட்கணும்னு சொல்லுங்க. அப்படித்தானே? அப்படி
நான் வந்து வேலை பார்த்துருக்கேன். ஒரு 5 வருஷம் நிற்கலை, ஒரே தலை.
அல்லையா, உழைப்பு இருக்கு, ஒண்ணும் மிச்சம் கிடையாது. எல்லாரும் சிரிக்காங்க, அசிங்கமா பேசுறாங்க, கேவலப்படுத்தாங்க, குடும்பமே சேர்ந்து சிரிக்கி. எப்படி இருக்கு?
சார்,
எந்த ஊரு?
தூத்துக்குடி. தூத்துக்குடி.
சரி, அவர்கிட்ட சொல்லி ஐயா, நான் பொருள் கண்டெடுத்தது தப்பு தான்.
சரி,
அடுத்தால வரும்போது இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு சாக்லேட்டு.
கொடுத்துறேன் கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்காலும் ஒவ்வொரு சாக்லேட்டு முறை அதுதான்.
சரி சரி சரி.
சரியா? வேற என்ன கேட்க போறீ?
இல்லை, கடன்லாம் எப்போ வரேன்? அது ஃபுல்லாகவே எனக்கு ஒரு இதில் வச்சுருக்கேன்.
ஈருது எப்போ வாங்கி கொடுப்பாரு? இந்த வாரமா அடுத்த வாரமா? அதுக்கு வாரம் ஒரு ஆள் கூட மிச்சம் விடக்கூடாது.
அடுத்த வாரம் வாங்கி கொடுத்துறேன். சரி சரி சரி
சரியா? அப்ப சித்திரை மாசம் உங்க கடனே இருக்காது.
சரி சரி.
சரியா? என்ன கும்பிட உள்ள கும்பிடு, அவரை கும்பிடு போங்க.
உள்ள கும்பிடணும், உள்ள தான் கும்பிடணும்.
ஆண்டிக்கு கோபமானால் அழிந்து விடும் முப்புறம் போல் அஞ்சு வீடு அழியுதப்பா. ஆண்டி நான் என்ன செய்வேன்? பஞ்சவர்ண மேடைகளும் பள்ளிவாசல் அழிய கண்டேன். குருநாடு அழியுதடா கோபால குருசாமி கூறுகிறேன். தீய வச்சு சாவு போனது யார் வாங்க?
தீ வச்சு சாவ போனது யாரு?
உயிரை வெறுத்து தீய வச்சு சாவணும் முடிவு பண்ண யார் வாங்க?
இல்லைங்க இல்லைங்க, டக்குன்னு முன்னதான் இருக்கியா?
இருந்தா வாங்க டக்குன்னு.
சீக்கிரம் போங்கம்மா, நீங்கள் போங்கம்மா. முதல்ல நீங்கள் போனால் ஆள் அப்படித்தானே வரும்.
நீங்களா? எதுக்கு?
கூட வந்த ஆள் யாரு?
வர வாங்கய்யா, வருது வருது.
சுற்றி கஷ்டமா
என்ன கஷ்டம்?
எல்லாரும் கஷ்டப்பட்டு
என்ன கஷ்டம் சொல்லுங்க. எல்லா பவுசும் இருக்கு, பணம் இருக்கு, பொருள் இருக்கு, இடம் இருக்கு, எல்லாம் இருக்கு. பிறகு என்ன கஷ்டம்?
சுற்றி இருப்பாங்க எல்லாரும் கஷ்டம்.
இந்த இது பூரா நீ சாயங்காலம் வரைக்கும் சாமியார் சுத்தி இருந்து மூச்சை வாங்கி அரை உயிராகிட்டு தான் போக போகுது. இருக்க பூராமே சாயங்காலம் 6 மணி வரைக்கும் உட்கார்ந்து உயிரை வாங்கி சாமியார் மூச்சு முட்டை வச்சு அதுக்கு பிறகுதான் போகும்.
ஐயா வீட்டில் நிம்மதியே இல்லை. பக்கத்து வீட்டிலேருந்து எதிர்த்த வீட்டில் நான் ஊரில் இருக்க அவ்வளோ பேருமே நாங்கள் உழைச்சி தான் சாப்பிடுதோம். ஆனால் எங்களை கண்டாலே அவங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, பேச மாட்டேங்காங்க.
எந்த ஊர் உங்களுக்கு?
பாளையங்கோட்டை கிருஷ்ணா
கிருஷ்ணாபுரம்.
அப்படியா, அங்கிருந்து வந்திருக்கிய?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் வந்து உழைச்சி தான் சாப்பிட்ருக்கோம்.
வீட்டில் நிம்மதியே இல்லை.
நிம்மதி இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல.
சரிப்பா, நீங்க உங்க உயிரை மாற்றிட்டா இந்த பிள்ளையில யார் பாப்பா?
வீட்டில் இருக்க தொழில் இல்லை.
உங்க உயிரை மாற்றிடுவியா? தப்பு இல்லை. இந்த பிள்ளைகளுடைய கதி என்ன சொல்லுங்க.
இதான் அவளுக்காக தான் இருக்கேன்.
அப்ப ஆண்டவன் படைச்ச உயிரை வந்து அழிக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது. படைச்சவருக்கு மட்டுமே அந்த அதிகாரம் தவிர மக்களுக்கு அந்த உயிரை கொல்லுறதுக்கோ உயிரை பறிக்கிறதுக்கோ எந்த அதிகாரம் கிடையாது.
வீட்டுக்குள்ளே இருக்க விட மாட்டேங்குது சாமி எங்களை.
வழி தம்பி எங்க?
வீட்டுக்குள்ளே இருக்க முடியல.
இப்ப பெரியவரை பார்த்துட்டியல்ல, பெரியவரை நம்புதீங்களா?
ஆமாம்.
நம்புறேன் நம்புறேன்.
நம்புனா நாராயணன் உங்க கூட இருப்பாரு.
சரி,
3 மாதம் எந்த தொழிலும் இல்லை. யார் பேசினாலும் வீண் பழி தான் மேலே வந்து விழுது.
வீண் பழியா வருது.
இப்ப பெரியவரை பார்த்துட்டியல்ல ஐயா,
வீண் பழியாக வந்து போலீஸ் வரைக்கும் போயிடுச்சு. பார்த்தையா பார்த்தையா மேலே போடுவாங்க, போட்டி பொறாமை. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நொந்து தான் வந்தோம்.
இப்ப பெரியவரை பார்த்தாச்சு.
ஆ
பாட்டு.
நம்ம சுமையை அவர்கிட்ட கொடுத்துட்டோம்.
சரிங்க
சரி
அவரு நம்ம கூட இருந்து நம்ம தகப்பனா உட்கார்ந்து வேலையை பார்த்துட்டு இருப்பாரு.
சரிங்கய்யா.
சரி சரி
சரியா? இனி அப்படி ஒரு முடிவுக்கெல்லாம் போக கூடாது.
சரி சரி.
சரியா? இதுல இருந்து உங்களை ஐயா பாதுகாத்தாராரு.
சரிங்க சரிங்க சரி சரிங்க.
என்ன?
சத்தம்.
கொஞ்சம் சாப்பிட்டு போங்க. இதெல்லாம் உட்காந்து எழுதி எழுதி வச்சிருப்பாரு. உங்க ஏட பூரா அங்கே உட்காந்து சும்மா இருக்கும்போது எழுதி எழுதி வச்சிருப்பாரு. அவருக்கு வேலையை அதான் உட்காந்து எழுதி வச்சுட்டு ஒன்று ஒன்றா கூப்பிடுவாரு. என்ன உட்காருங்க.
ஆ இருங்க.
உட்காரு.
அயோத்தி பட்டணம் தான் அழியுதடா என் மகனே, பஞ்சவர்ண மேடைகளும் பள்ளி வாசல் அழிய கண்டேன், வெள்ளான கடலுக்குள்ளே விளையாட கண்டேன் மக்கா. சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு நேர்ச்சருக்கு வாங்க.
சமயபுரம் மாரியம்மனுக்கு நேர்ச்சியாக வச்சிருக்கலாம். யாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு நேர்ச்சை வச்சிருக்க ஆளுங்க இருக்கு,
இது இருக்கலாம்.
ஞாபகப்படுத்துங்க.
சீக்கிரம் வாங்க, வாங்க வாங்க.
பாரு, நீங்களா?
அவர் போட்டோம்.
என்னம்மா சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கா?
பூமுடி எடுக்கணும்.
அது எங்க இருக்கு சமயபுரம் மாரியம்மன் கோயில்? திருநெல்வேலி பக்கமா? தெரிஞ்சுக்கிடுங்க. சமயபுரம் மாரியம்மன் கோயில் திருநெல்வேலிக்கு தெற்கூடி இருக்கு, பாளையங்கோட்டை பக்கம் பேட்டை கிட்ட இருக்கு. சரியா?
பேசாம
என்னம்மா அது எங்க இருக்கு? சாமி தெரியாம ஆடக்கூடாது. சாமி தெரிஞ்சு இதான் நம்ம சாமி, இதுகிட்ட தான் நம்ம ஆடணும்னு ஒரு ஒழுங்கு இருக்கு. சமயபுரம் போயிருக்கியா? எங்க இருக்கு? ஆமா, சமயபுரம் இருக்கும் கூட மேல்மருவத்தூர்ல ஒரே சாமி தானே, அதை குறை சொல்ல. சமயபுரம் எந்த ஊர் பக்கம் இருக்குன்னு தான் கேட்கேன். தெரியாதம்மா எனக்கு, நான் தெரிஞ்சாதான் விட்டு கட்டுவிடானே. அவரே தெரியாம தான் உட்கார்ந்து கேட்க சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கே தெரியல, நமக்கு எங்க தெரிய போகுது?
பேசாங்க, பேசாதுமா,
சாத்தூர் மாரியம்மன். சாத்தூர் மாரியம்மன்.
சாத்தூர் ஒரே கோயில் தானே, தப்பு இல்லை. சமயபுரமும் சாத்தூர் ஒரே அம்மன் தான், அது மாற்றமே கிடையாது. பூமுடி என்னைக்கு எடுக்க போற?
லீவில் மே மாதம் லீவில்.
எந்த ஊர் உங்களுக்கு?
ஆலூர்.
சமயபுரம் திருச்சி தாண்டி இருக்கு. சரியா? இருக்கக்கூடிய இந்த கோயில் பக்கம் பட்டி பக்கத்தில் இருக்கு.
கோவில்பட்டி பக்கத்தில் மாரியம்மன் கோவில்பட்டி மாரியம்மன் கோயில்.
தெரியுமா அப்படி?
அதான் சொல்ல அப்படி சொல்லிட்டு
பேசாதங்க ஏமா, பேசாம இருங்க.
இப்ப ஒரு சாமிட்டு ஆடணும்னு வச்சுக்க, ஏய் நீ என்ன சாமி காட்டுற? நான் பிள்ளையார் காட்டுறேன். அப்ப சாமி எப்படி பார்ப்பான்? பிள்ளையார் முகத்துல ஆனை முகம் இருக்கா தும்பிக்கை இருக்கான்னு பார்ப்பான். தும்பிக்கை இல்லைன்னு ஏன் உன் சாமி அள்ளிடு அங்கே ஓடின்று விரட்டிடுவான். சரியா? ஒரு கோயிலுக்கு நேர்ச்சை வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், இந்த கோயில் எந்த பகுதியில் இருக்கு, முதல்ல அந்த கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு நமக்கு கையில் பணம் இருக்கா, வட்டி வாங்க நம்ம தானே கொடுக்கணும். அப்போ பக்கத்துல இருக்க அம்மன் சாமியெல்லாம் இருக்கத்தான் செய்யுது, நம்ம ஊர்லயே அம்மன் சாமி இருக்கத்தான் செய்யுது. ஏன் இந்த பூமுடி அங்கே கொடுத்துட்டானே? இப்ப திருச்சி போயிட்டு வந்து ஒரு 3000 செலவாக போகுது.
இல்லை அப்படி கொடுக்கலாமான்னு தெரியாதுல்ல, அது கொடுக்கலாமான்னு தெரியாதுல்ல.
என்னமா? ஆமா, உங்க ஊர்ல இருக்க அம்மாவுடைய அப்பா வேற, சமயபுரத்தில் இருக்க அம்மாவுடைய அப்பா வேற, புரியுதா? அம்மாவும் வேற வேற தான். சரி கேளு, என்ன செய்ய, என்ன கேட்க போற?
வீட்டில் ஒரே நிம்மதி கிடையாது, பிரச்சனை. வீட்டில் இருக்க முடியல. ஒரே முக்கால்வாசி அம்மா வீட்டில் தான் இருக்கேன், வீட்லேயே இருக்கேன்.
எதுக்கு?
காரணம் ஒரே உடம்பு முடியாமல் போகுது.
அதை என்ன செய்யுது?
காய்ச்சல். அந்த வீட்டில் இருக்க உடம்பு முடியாது, பயமாக இருக்குது அந்த வீட்டில் இருந்தாலும்.
பாட்டில் கொடு கையில.
மற்றவங்க இங்கே வாங்க.
நோய் தீர்க்க போற நாராயணன், காணிக்க போற கண்ட கோயிலுக்கு என்ன
ஏப்பா நீங்கள் எந்திரிச்சு பாப்பா வந்துரு, பாப்பாங்க வா. நீங்கள் வந்துரு, இங்கே வந்துருங்க.
ஓடி போனு பெரியோ
வேற உடம்புல வேற இருக்கு.
பெரியவானே சொல்லணும். ஓடு ஓடு பெரியோடி பையோடு போன.
இல்லை
எப்ப பிடிச்ச?
தெரியல,
பிடிச்ச வருஷம் ஆச்சு?
ஒரு வாரமாக முடியல, எனக்கு எப்போன்னு தெரியல, உடம்பு முடியல.
ஒரு வாரமா ஒரு வருஷமா? சொல்லுனே. ஓடியா ஓடி போ, ஓடி போனே. பையன் கொடுங்க, ஓடு. இப்ப எப்படி இருக்கு பாருமா,
பரவாயில்ல.
நல்லா இருக்கா?
ம்
கூட 2 வாரம் வந்து பெரியவரை பார்த்து போலாமா?
வருவேன், கண்டிப்பாக வருவேன், கண்டிப்பாக வருவேன்.
2 வாரம் வந்துடும்.
வந்தா உன் நோய் பிடி ஐயா வாங்கிக்கிட்டு வாரு, சரியா?
ஓகே. அந்த வீட்டில் எதனால இருக்க முடியல எங்கள் வீட்டில்.
வீட்டை வித்துரு, வீட்டை வித்துரு.
ம்
யாரும் கேட்டாங்க வீட்டை வித்துரு.
இல்லை, என்ன பிரச்சனை? என் அத்தைக்கு அடிக்கடி எனக்கு என் அத்தைக்கு எனக்கு சண்டை வந்துட்டு இருக்கு.
எந்த சாமியை போய் கும்பிடுவிய?
சொல்ல மாட்டேன் சாமி, சொல்ல மாட்டேன் சாமி.
அது எதுக்காக உங்களை காப்பாற்றக்கூடிய சாமி.
ம்
வேற சாமியிலே தெரியாத உங்களுக்கு? பெருமாள், முருகன், இந்த சாமியெல்லாம் தெரியாத உங்களுக்கு? அந்த ஆடு கோழி வெட்ட சாமியே கும்பிடுங்க. நான் 3 வாரம் வீடு இருக்காது.
ம்
சரி சரி.
ம் சரியா.
சரியா வந்து கேளுனே,
ம்.
3 வாரம் வாங்கம்மா, 3 வாரம் தொடர்ந்து வாங்க.
சரியா?
3 வாரம் வந்திருக்குமா? ஒரே நாளில் போகணும்.
பிச்சை எடுப்பேன், பெருமையுடன் செலவு செய்வேன். பிச்சை எடுக்கும் பெருமாள் அதை தட்டி கொடுக்கும் அனுமான். வண்டி கூலி கடை வாங்கிட்டு வந்தது யார்? வாங்க
இந்த கோயிலுக்கு வரும்போது யார்ட்டையும் பஸ் சார்ஜ் கடை வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
வாங்க. வரும்போது வண்டி கூலி கடை வாங்கிட்டு வந்தது யாரு?
இந்த ஆளு கணக்கு வந்திருக்கு. கடை வாங்கிட்டு வந்த ஆளுக்கு கடை வந்திருக்கு.
ஏம்மா பஸ்ஸுக்கு ரூபா இல்லாமல் ரூபா பக்கத்தில் யார்ட்டையும் வாங்கிட்டு வந்தீங்களா வண்டி கூலி?
பக்கத்தில் யாரும் வாங்கிட்டு வந்தீங்களா? 50 ரூபாய் வாங்கிட்டு வந்தீங்களா?
இங்க வரும்போது கோவிலுக்கு வர்றதுக்கு யார்ட்டும் கடை வாங்கிட்டு வந்தீங்களா? ஆள் இருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
என்ன
யார் நீங்களா?
இந்த வார வாங்க.
வரு வரு.
இதுதானையா வந்து வாருங்கயா டக்குன்னு. அடுத்த கணக்கு வரும்போது போகிறோம். நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
எவ்வளவு வண்டி கூலி? எவ்வளவு?
எந்த ஊர்? ஊர் எந்த ஊர் உங்களுக்கு?
ஏன்
ஆலங்குளத்துல இங்கே வர்றதுக்கு
அங்க இருந்து வந்துட்டு போறதுக்கு எவ்வளவு?
பாதி பாதி வாங்கி 30 ரூபா வரும்.
நீ எவ்வளவு வேங்க? அங்க இருந்து இங்க வந்துட்டு போறதுக்கு பஸ் சார்ஜ் எவ்வளவு? அதான் கேக்கு.
பைக்கில் போகணும், பைக்கில் வந்துருக்கேன் சார்.
சரி, எவ்வளவு இப்ப பெட்ரோல்?
100 ரூபாய்.
ஆ தரேன். தூரமா.
என்ன கேட்க போறீரு? ஒரு வாரமா குடிப்பியரா? என்ன வேலை பார்க்கறீ? என்ன பெரிய கடையா? செல்ல கையில் கொடுக்க, செல்ல கையில் விடும். பெரிய கடையா? வெறும் தங்கமா போச்சு. நாலு மணி போய் அங்கே போய் காய்கறி வாங்கிடலாம்.
பெரிய கடான்னு வச்சுருக்கேன்.
போலாம் பெரிய எப்படி போறேன் போறேன். ஒரே எடுக்க முடியா? போ, ஓடு போறேன் போன பெரியா ஓடு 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 ஓடி ராஜா, ஓடி ராஜா, ஓடி ராஜா, ஓ ராஜா போற பாரு பாரு.
கூட ரெண்டு வாரம் வந்துடும்.
தென்கடலில் பள்ளி கொண்டு ஓ இந்த ரூபாய் கொண்டு வாங்கின இடத்துல கொடுத்துடணும். என்ன? தென்கடலில் பள்ளி கொண்டு திரும்பி முகம் பார்க்கையிலே சந்திரனும் சூரியனும் சண்டை போட்டு தான் மறைவர்.
சாப்பிட்டு போங்க. சாப்பிட்டு போங்க.
கடல் கரையில துட்டெடுத்தது யாரியா?
கடற்கரையில துட்டு எடுத்தது கண்டெடுத்தது யாரு? கடற்கரையில துட்டு கண்டெடுத்தீங்களா யாரோ?
கடல்ல துட்டெடுத்தது யாரு?
நம்ம
திருச்செந்தூர் முருகன் கோயில் பக்கத்துல
கடற்கரையில யாரும் ரூபா எடுத்தீங்களா?
செல்ல சாப்பிடுங்கம்மா, செல்ல சாப்பிடுங்க.
கடற்கரையில ரூபா எடுத்த ஆள் இருக்கா?
ஆளு இருக்கு. வாரடா இல்லையா?
ஆள் இருக்கலாம் கடற்கரையில.
எடுத்துட்டு வாங்க, வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாரடா இல்லையா?
கொஞ்ச நாளைக்கு முன்னே இருக்கலாம்.
திருச்செந்தூர் முருகன் கோயில துட்டு எடுத்ததுக்கு தண்ணிக்குள்ள போட்ட துட்டா யாரு?
அந்த ஆளு கணக்கு வந்திருக்கு, வாங்க
வாரடா இல்லையா? அம்மா செல்லு, யார் செல்லு?
சாப்பிடுங்கம்மா.
செல்ல ஆஃப் பண்ணுங்க, செல்ல ஆஃப் பண்ணுங்க.
ஏமா கடல்ல துட்டு எடுத்த கண்டெடுத்த ஆளு இருக்கு. வாரா அப்படி
கண்டெடுத்த ஆள் இருக்கீங்களா? கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க.
என்ன
திருச்செந்தூர் கடல்ல துட்டு எடுத்த ஆளு, கண்டெடுத்த ஆளு.
பொண்ணுக்கு பொன்னழகா அதிலே பெயரழகா எனக்கு நித்த நித்த திருவிழாவா தெற்கே தெச்சனமா தெச்சனா பூமியிலே நித்த வரும் சோதனைக்கு நிச்சயமாய் நான் வருவேன். நிசத்துக்கு அடையாளம்.
எடுத்துட்டு போனால் இருக்கீங்களா? வாங்க.
வரடா இல்லையா? ஆள் இருக்கு வா.
வேற கேட்டீங்கன்னா வராது கணக்கு.
நாமத்தை அழிச்சிட்டு போற ஆள் போறாள் வந்துட்டு போறாரு.
இருக்கு.
அம்மா எந்திரிச்சு வாங்கம்மா.
சொல்றது ரொம்ப நேரம் ஆகுது, நல்லா இருக்கு. அது சொல்றது கிடையாது.
நெடுநாமும் அழிதடா நேரு வழி தோன்ற கண்டேன். சித்திர மாசம் கிடாய் நேர்ச்சி வச்சிருக்காரு.
சித்திரை மாசம் கோயிலுக்கு கிடா வெட்டுறது
வரக்கூடிய சித்திர மாசம் கோவிலுக்கு கிடாய் தெரிக்கிறது யாரு?
இருக்கீங்களா? சித்திரை மாசம் கிடா வெட்டுறது மாதிரி
ஆள் இருக்கு.
சித்திரை மாசம், சித்திரை மாசம் கோயிலுக்கு நிடா.
ஆள் இருக்கீங்களா? அந்த ஆளு கணக்கு.
வரக்கூடிய சித்திர மாசம் கோவிலுக்கு கிடாய் நேர்ச்சி வச்சிருக்கு. யார் வாங்க? வரா இல்லையா? ஆள் இருக்கு. ஏமா நீ வாய
வாங்க வாங்க.
முன்னாடி தானே உட்காந்துருக்கேன், எவ்வளோ நேரம் கத்த காதுல என்ன சொல்லுதாங்கன்னே கேட்க மாட்டேங்குது.
கிடாய் வச்சிருக்கியா?
நேந்தெல்லாம் ஒன்றும் விடலை.
இன்னுமே பிடிக்கணும்.
அன்னைக்கு கூட்டு வந்தோம்ல ரெண்டு மூணு பேரும்.
அது எங்களுக்கு தெரியாது. இங்க ஏட்டில் என்ன இருக்கு அதான் சொல்ல முடியும்.
பையனுக்கு தான் சுகம் இல்லாமல்
எந்த கோயில் கிடாய்?
சொல்ல மாட்டேன்னு செய்துக்காண்டி
இப்ப எந்த மாசம்?
வர சித்திரை மாதம்
சித்திரை மாதம் கூட அவனுக்கு கேரளாவில் இருக்கான் சுகம்.
சித்திரை மாசமா? ராத்திரி விட்டுல பகல்லையா?
ராத்திரி தான் வெட்டுவோம்.
கறி சாப்பிட வருவோம், அதுக்கு தான் கேட்டது.
ஆமா, இங்க ஐயா எங்களுக்கு.
ராத்திரி தான் வெட்டுவோம்.
சரி, வேற என்ன கேட்க போற சொல்லு.
பையனுக்கு தான் நிறையா தெரியும்.
என்ன செய்து?
சொல்லுப்பா.
உடம்பு சரியில்லை,
என்ன செய்து?
வயிறு வலி,
பேசாதே சத்தம்.
சத்தம்.
சரியாக ஒன்றுக்கு போக மாட்டேங்குது. உடம்பு ரொம்ப சோர்வு.
கிடாய்க்கு துட்டெல்லாம் வச்சிருக்கீங்களா? கிடாய் பிடிக்க
இல்லை.
கேளுங்கம்மா, பதில் சொல்லுங்க டக்குன்னு.
வாங்கணும்.
இல்லம்மா, கிடாய் பிடிக்க துட்டெல்லாம் வச்சிருக்கலான்னு கேட்கேன்.
அது ரொம்ப நாளாகுது, நேர்ந்து செய்யறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது.
வாரக்கடையில் எடுக்கணும் என்ன? இல்லை குழுவில் எடுக்கணும்.
ஆ
குழுவில் தான் எடுக்கணும்.
ஆமாம்.
குழுவில் அடைச்சா போதும். சொல்ல மாட்டேன். நேரம் இந்த ஊர்ல கிடக்கு சொல்லு. அந்த கோயிலே வந்து கிடாய் படுத்துக்கிட்டு நீ வெட்டினா போதும். வெட்டி தூர தூக்கி போட்டுடணும். அதை வச்செல்லாம் சாப்பிட முடியாது. சம்மதமா? அருங்க போறோம் போறேன்.
ஒரு பருப்பு குழம்பு வைக்க வழி இல்லை நமக்கு.
படு தூக்கு. ம், சரியா போச்சு. பையன் இருக்காரு.
வாங்க வாங்க, ஆமா வாங்க.
தண்ணி வேற.
என்னம்மா? ஆ ஆ ஆ போடும். ஸ்ரீலங்கை மாறியது சென்னல் விளைய கண்டேன். கோர குருத்துக்குள்ளே குடிகளெல்லாம் வாழக் கண்டேன். ஊசி முனையதிலே ஊரும் பதியுடனே கடலும் மலையும் கண்டேன். சிவனே சிவனே ஐயா. ஒண்ணு பசியோட இருக்காத கூடுங்க. யாருன்னு
யார் பசியோட இருக்கா?
பசியோட இருக்க பிள்ளைய எஞ்சி வாங்க.
பசியோட யாரும் இருக்கீங்களா? வாங்க.
காலையிலே சாப்பிடலையா? வாங்க வாங்க டக்குனு வாங்க.
காலைல சாப்பிடலையா?
பசியோட யாரும் இருக்கலாம்? பசியோட இருக்க பிள்ளையா
பசியோட இருக்க யாருமா? அவனுக்கு கணக்கு வச்சிருக்கு.
நான் காலையிலே சாப்பிடலையா?
காலையில சாப்பிடல, பசியோட
யார் வாங்க?
காலைல சாப்பிடாத யாரு?
இருக்கலாம், எஞ்சி வாங்க.
காலையிலே சாப்பிடலையா? யார் வாங்க?
வருது வருது, வாங்க மாட்டேங்க.
வருதா அப்படி?
வருது வருதியா வருதியா? கொஞ்சம் கொஞ்சம்
ஓ எந்த.
வாங்க போங்க, எத்தனை நாள் இருக்காங்க?
அந்த சாப்பாடு தூக்கிட்டு வாயா, சாப்பாடு தூக்கிட்டு வா. ஏ சாப்பாடு எதையும் தூக்கிட்டு வாயா.
சாப்பிட்டு தான் நிம்மதி வரும்.
எந்த ஊருமா? ஏன் சாப்பிடல? மனசு சரியில்லை. என்ன நான் எடுத்த முடிவு வேற, நான் செத்துறக்கூடாதுன்னு மாறிக்கிட்டேன் தானே. எடு. முதல் சாப்பாடு, அது பிறகு மற்ற கடை. சரியா?
சாப்பாடு தான் விரதம்லாம் கிடையாது.
கொடி இல்லையா
எடுங்க டக்குனே.
எல்லாம் இருக்கா? வேற எடுக்கணுமா?
முடியல, போதும் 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 போதும், குறைச்சி வைங்க.
போட்டு அடுத்த சாப்பிடும் இல்லையா? அந்த சாப்பாடு யார் சாப்பிடுதா?
குறைச்சி ஒரு
ஆ ம்
இன்னும் என்ன இருக்கு? என்ன ஒன்று போடுங்க.
இன்னொன்று போடுங்க.
அப்படி உட்கார்ந்து முதல் சாப்பிடுவிய. சாப்பிட்டு போற ஐயாட்ட நம்ம பாட்டு பேசுவோம். சரியா? விடிய விடிய உட்காந்து பேசிட்டே இருக்கலாம்.
வடக்கு வடக்கு போங்க, வடக்கு சாப்பாடு சாப்பிட்டு வைப்பாங்க, சாப்பிடுங்க.
கொண்டாங்க. யாருமா? வாமா,
வடக்கு உட்காந்து சாப்பிடுங்க.
சாப்பிட்டு வாங்க. போ, போ.
போட்டு
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ.
அவ்வளோதான், முடிங்க முடிங்க.
இஞ்சி கமுகுடனே ஏலம் பிராவுடனே அத்தி பூ பூக்கும் எனக்கு அழகு உள்ள சோலைகளும் மேலம்புறாலம்புறா கூடு கட்டி முட்டையிடும் அழகு உள்ள தெச்சனத்தில். யாருமா வெறும் கருப்பு கயிறு முட்டுக்கு போட்டுக்காம தாலிக்கு போல யாரு?
தாலி சைடு மட்டும் கருப்பு கயிறு மட்டும் யார் போட்டிருக்கா?
திருமாங்கலி இல்லாம வெறும் கயிறு மட்டும் போட்டுக்க யாரு?
கருப்பு கயிறு மட்டும் யார் போட்டிருக்கா? தாலி இல்லாம அந்த ஆளு கணக்கு வந்துருக்கு.
ஏமா திருமாங்கலியம் வெறும் கயிறு மட்டும் கிடக்கா யாருக்கு?
கருப்பு கயிறு மட்டும் யார் கழுத்துல போட்டிருக்கா?
வெறும் கயிறு மட்டும் கிடக்கா யாருக்கு? வெறும் கயிறு மட்டும் கிடக்குது யாருக்கு?
வருது வருது வருது.
வருது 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 வருதியா? வாங்க வாங்க ஐயா வருதியா? சீக்கிரம் வாங்கம்மா. பேசாதுங்க, மற்ற ஆள் பேசாதுங்க, தயவு செய்து. ரெண்டு வாங்க, கருப்பு கயிறு மட்டும்.
சொல்லு தங்கம், திருமாங்கலி எங்க தங்கம்? எங்க போச்சு உங்களுக்கு? எங்க போச்சு? குடிச்சிட்டானோ? உட்காருங்க. நீங்க போங்க. குடிக்கிறதுக்கெல்லாம் ஐயா கொடுக்க மாட்டாரு.
போயிருங்க.
இல்லைம்மா.